அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். யோகாவை பற்றி நாம் ஒவ்வொரு பதிவுகளாக பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது அஷ்டாங்க யோகத்தின் ஆசனங்களை பற்றி தான் இன்றைக்கு நாம் தெளிவாக பார்க்கவிருக்கின்றோம். ஆசனம் என்றால் என்ன? சுகமான உறுதியான ஒரு நிலை. இதைத்தான் பதஞ்சலி முனிவர் விவாரிக்கிறார். ஸ்திரம், சுகம், ஆசனம் என்று விவாரிக்கின்றார். பொதுவாக ஆசனங்கள் எண்பத்தி நாலு லட்சம் உள்ளதாக பதஞ்சலி தனது யோக சாஸ்திரத்தில் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த உலகில் எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக கூறுகிறார். ஆசனங்களிலேயே மிகவும் முக்கியமான ஆசனமாக சித்த ஆசனத்தை அவர் கூறுகிறார். இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்களுக்கும் அரசனாக இருப்பது சிரசாசனம், அரசியாக இருப்பது சர்வாங்காசனம். நான்கு முக்கியமான ஆசனங்கள் ஹத யோக பிரதீபிகாவில் கூறப்பட்டுள்ளது. சித்தாசனம், பத்மாசனம், சிம்ஹாசனம், பத்தராசனம் என்று. அதேபோல் மனித உடலில் ஏழு சக்கரங்கள் உள்ளது. இந்த ஏழு சக்கரங்களையும் சில வகையான ஆசனங்கள் நமக்கு அந்த சக்கரங்களை தூண்டுவதற்காக உதவி புரிகிறது. முதல் சக்கரமாக மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரம் முதுகுத்தண்டுக்கு அடிப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சக்கரத்தை தூண்டுவதற்கு வஜ்ராசனம், சுகாசனம், சித்தாசனம், பத்மாசனம் நமக்கு உதவி புரிகிறது. அதேபோல் இரண்டாவது சக்கரமாக சுவாதிஷ்டான சக்கரம். இந்த சக்கரம் பெல்விக் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆசனம் சுப்த வஜ்ராசனம், மத்தியசிய ஆசனம் அல்லது மச்சாசனம் என்றும் கூறுவார்கள். மூன்றாவது சக்கரம் மணிப்பூரக சக்கரம். இந்த சக்கரம் தொப்புள் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆசனம் தார்மீக ஆசனம். பிறகு நான்காவது சக்கரமாக அநாகத சக்கரம். இந்த சக்கரம் காணப்படும் இடம் மார்பு பகுதி. இந்த சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆசனம் அர்த்த மச்சேந்திரா ஆசனம், வக்கராசனம், கோமுக ஆசனம். ஐந்தாவது சக்கரத்தை நாம் விஷுத்தி என்கின்றோம். அது காணப்படும் இடம் தொண்டை பகுதி. அந்த சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆசனம் சர்வாங்காசனம்.
அதேபோல் ஆறாவது சக்கரம் ஆக்ஞா சக்கரம் என்கின்றோம். அது காணப்படும் இடம் இரு புருவ மத்தி. அந்த சக்கரத்தை தூண்டக்கூடிய ஆசனம் சிரசாசனம் அல்லது கபால ஆசனம் பத்மாசனத்துடன் செய்யலாம். கடைசி சக்கரம் ஏழாவது சக்கரம் சகஸ்கார சக்கரம். இது காணப்படும் இடம் உச்சந்தலை பகுதி. இந்த சக்கரத்தை இயக்கக்கூடிய ஆசனம் யோகமுத்ரா பத்த பத்மாசனம் எனப்படும். எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்கள் இருக்கின்றன. அதில் பறவைகளுடன் சம்பந்தப்பட்ட சில ஆசனங்களையும் நாம் பார்க்கலாம். காக்காசனம், பக்காசனம், மயூராசனம், பத்ம மயூராசனம், குக்குடாசனம், சக்கோராசனம், ராஜ கபோடாசனம், கபிலாசனம், கவுஞ்சலா ஆசனம். அதேபோல் ரிஷிகளுடன் சம்பந்தப்பட்ட பெயர் கொண்ட சில ஆசனங்களும் உள்ளன. வசிஷ்டாசனம், மச்சேந்திராசனம், கவுண்டியானாசனம், விஸ்வாமித்ராசனம், பரத் வஜ்ராசனம், ருசிகாசனம், துர்வாசாசனம், கபிலாசாசனம், கலவா ஆசனம், அஷ்ட வக்கராசனம், மரிச்சாசனம் இப்படி உள்ளது.
அதேபோல் வடிவம் பெயர் கொண்ட ஆசனங்களும் சிலவற்றை பார்க்கலாம். திரிகோணாசனம், பத்த கோணாசனம், பார்ச்சுவ கோணாசனம், அர்த்த சக்கராசனம், சக்கராசனம், உபவிஷ்ட கோணாசனம், அர்த்த சந்திராசனம் என ஆசனங்களும் உள்ளது. அதேபோல் தாவரங்களின் பெயர் கொண்ட சில ஆசனங்களும் உள்ளது. பத்மாசனம், விருட்சாசனம், தாளாசனம், நளினாசனம் இருக்கின்றது. ஊர்வன இனத்தின் பெயர் கொண்ட சில ஆசனங்களும் இருக்கின்றது. கூர்மாசனம், விருச்சிக ஆசனம், மகராசனம், மண்டுக ஆசனம், புஜங்கினி முத்திரை ஆசனம் இப்படி ஊர்வன இனத்தின் பெயர் கொண்ட ஆசனங்களும் இருக்கின்றது. அதேபோல் இந்திரனின் ஆயுதமாக வஜ்ராசனம் இருக்கிறது. சக்கர நோய்க்கு உதவும் ஆசனமாக விபரீத கரணி என்ற ஆசனமும் இருக்கிறது. ஆசனங்களை நாம் அனுதினமும் தொடர்ச்சியாக பயிற்சி செய்து வரும் பொழுது ராட்சசீக குணம் மாறுகிறது. அது சாத்வீக குணத்திற்கு நம்மளை அழைத்துச் செல்கின்றது.
ஆகையால் அன்பு நண்பர்களே, நாம் அனுதினமும் ஆசன பயிற்சிகளை பயிற்சி செய்து நல்ல உடல் நலத்துடன் வாழ்வோம். மீண்டும் யோகத்தை பற்றி ஐந்தாவது பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.